வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் மழை பெஞ்சிருக்கு சென்னையில். மழை பெஞ்ச ஒரு நாளில், காலை நாளில் நாம் முக்கியமான ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் திருமதி நிர்மலா சுரேஷ் அவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது டெக்சாஸ் பர்புள் சேஜ், நிக்கோடிவியா பர்புள் சேஜ் அப்படின்லாம் ஷார்ட்டாக நம்ம அழைக்கிற அந்த பூச்செடியினுடைய மண் கலவை பற்றி நமக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வாங்க அந்த செடியை பார்ப்போம், அது சம்மந்தமாக கொஞ்சம் விவாதிப்போம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ தான் பர்பிள், இதுதான் பர்பிள் சேஜு, நிக்கோடிவியா டெக்சாஸ் பர்பிள் சேஜுன்னு சொல்கிற ஒரு அழகான பர்பிள் நிற வண்ண பூக்களை வந்து பூக்கிற ஒரு செடி. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அந்த பூங்க. இது என்னுடைய மாடி தோட்டத்துலேயும் இருக்குது, நந்தவனத்துலேயும் இருக்குது. ரொம்ப எளிய முறையில் கிடச்சிரும் இது. நர்சரிகளில் நீங்கள் நல்ல நர்சரிகளில் கொஞ்சம் ஒரு அடி நல்லா வளர்ந்த ஒரு புஷியாக இருக்கிற செடியை வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வளர்த்துக்கலாம். இது வந்து நல்ல வெப்பநிலையை தாங்கி வளரக்கூடிய சூழலை பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்ட சூழல் இது வளரும்னு சொன்னால், நல்ல வெப்பநிலையை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி. அதாவது முழு சூரிய வெளிச்சம் வேணும், இல்லைன்னா ஆஃப் ஷேடில் இருந்தால் கூட வளர்ந்துடும். ஆனால் நான் அடிக்கடி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை சொல்லுவேன், நீங்கள் அதை கவனப்படுத்தி பாருங்கள். அதாவது பூக்கிற தாவரங்களோ காய்க்கிற தாவரங்களோ, பூவோ அல்லது காயோ, அந்த காய்க்கிற தாவரங்கள் பூக்கிற தாவரங்கள் கண்டிப்பாக வந்து வெயில் வெளிச்சத்தில் இருக்கும்போது தான், நல்ல வெயிலில் இருக்கும்போது தான் அது பூக்கும் காய்க்கும். அதனால் இது வந்து ஒரு ஜென்ரல் ஒரு ரூலாக நீங்கள் எடுத்துக்கலாம். பல தாவரங்களுக்கு இதுதான் ரூலு, சரியா? இப்போது இது இந்த டெக்சாஸ் பர்பிள் சேஜ்ன்ற தாவரம் நல்ல பூக்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் முழு வெயிலை கொடுக்கணும். இது ஒளி அமைப்பு, இது வெளிச்சம் சம்மந்தமான இது ரைட். அடுத்தது ரெண்டாவது மண் அமைப்பு எடுத்துகிட்டுன்னு சொன்னால், மண் வந்து ஒரு பொதுவாக அதுக்கும் நான் ஒரு விதி சொல்லிடுறேன். நான் சின்ன வயது மாணவனாக இருக்கும்போது, சின்ன பருவத்துலேருந்து சொல்கிறேன், நான் 4வது 5வது அல்லது பிறகு 7வது 8வது 10வது இந்த வயதுகளில் நான் படிச்சிருக்கும்போது நிறைய நூலகங்களில் வேளாண் புத்தகங்களை வாசிப்பேன். அப்போ வாசிக்கும்போது அந்த நேரத்தில் மண் கலவையில் சிறு கற்கள் பொடி கற்கள் கலக்காமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லி வேளாண் அறிஞர்கள் வந்து நமக்கு அறிவுரை சொல்கிறது. அதை நான் நினைவுபடுத்தி பார்க்குறேன். ஆனால் இப்போது என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், சூழல் மாறி போன சூழலில், மண் வளம் கெட்டு போன ஒரு சூழலில் நிறைய ஆக்சிஜன் வந்து பிராணவாயு செடிகளுக்கும் தேவைப்படுது வேர் மூலியமாக. அதனால் நாம் நம்முடைய மண் கலவையில் ஒரு பகுதியாக சிறு கற்களை பொடி கற்களை வந்து, அதாவது நம்ம வீடு கட்டும்போது ஜலிக்கிறோம் இல்லை மணல், ஆற்று மணலுடைய பெரிய பெரிய அளவு அது சலிச்சு அது பூசுறது பூச்சி வேலைக்காக ஜலிப்பாங்க. அந்த மணலை, பெருமணலை வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். அதாவது ஜலிச்சு முடித்த பிறகு கழிவுகளாக இருக்கிற அந்த பெருமணலை நாம் ஒரு சின்ன பகுதியாக வச்சுட்டு, இப்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து தோட்ட மணல் சேர்த்துக்குங்க. தோட்ட மணல் அப்படின்னு சொல்கிறது இங்கே களிமண்ணோ அல்லது செம்மண்ணோ அல்லது உங்கள் தோட்டத்தில் கிடைக்கிற அந்த மண்ணோ, உங்கள் பகுதியில் கிடைக்கிற அந்த மண், அந்த ஒரு பகுதி சேர்த்துக்குங்க. அடுத்தது வந்து இயற்கை உரங்கள் ஏதாவது தொழு உரம், தழை உரம் அல்லது இது மாதிரி உரங்களில் ஏதாவது ஒரு உரத்தை வந்து இயற்கை உரங்களை, மண்புழு உரம் போன்ற உரங்களில் ஏதாவது உரத்தை நீங்கள் சேர்த்துக்குங்க. மூணாவது பகுதி வந்து கொக்கோஃபீட்டை ஒரு பகுதியாக சேர்த்துக்குங்க. ஏன்னா வேர்கள் வந்து ரொம்ப மெல்லிய வேர்கள், டெக்சாஸ் பர்பிள் சேஜுக்கு வந்து ரொம்ப மெல்லிய வேர்களாக இருக்கும். அதனால் அந்த வேர்கள் ஊடுருவி போகிறதுக்கு வசதியாக வந்து நமக்கு இந்த கொக்கோஃபீட்டு உதவும். அடுத்தது மாடி தோட்டங்கள் போன்ற தோட்டங்களில் பெருமளவு மண் அந்த எடையை வந்து அது இழக்க செய்திடும், மண் எடையை குறைச்சிரும். அதனால் பொதுவாக நீங்கள் செய்ய வேண்டியது 3 பகுதியாக பிரிச்சுட்டு, ஒரு பகுதி வந்து உங்களுடைய கார்டன் சாயில், ரெண்டாவது பகுதி வந்து ஏதாவது இயற்கை உரம், மூணாவது பகுதி வந்து கொக்கோஃபீட் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இது கொஞ்சம் கூடுதல் <coughs> குறைச்சல் உங்கள் செடிகளுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி, வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பண்ணிக்கலாம். கூட வந்து கொஞ்சம் பொடி கற்களையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒரு கலவை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இதை கலவையை பயன்படுத்துங்க. இது வந்து மண் கலவை சம்மந்தமாக ஒரு இது. அடுத்தது நீர் சம்மந்தமாக, நீர் எப்போவுமே நாம் தீர்மானிக்க வேண்டியது நாம் தான். ஏன்னா மழை நேரங்களில் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. நல்ல வெயில் நேரங்களில் வந்து சில நேரங்களில் தினமும் தேவைப்படும், சில நேரங்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேவைப்படும். நீங்கள் உங்களுடைய விரலை வந்து செடியினுடைய தொட்டியோ செடி இருக்கிற பகுதியில் நீங்கள் அந்த மண்ணில் நுழைச்சி பார்த்தாவே நம்ம ஒரு மானிட்டர் மாதிரி, தெர்மாமீட்டர் மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். அது எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். அது அனுபவங்கள் கொடுக்கும். நல்ல கோடையில் 4 தூரம் கொடுங்க. இல்லை கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கிற சூழல்களில் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கலாம். இப்படி வந்து இது இதை வந்து மண், சூரிய வெளிச்சம், அடுத்தது நீர் பாசன வசதி, இப்படி வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் எளிமையான முறையில் இது பூக்கள் குப்புன்னு பூக்கும். பாருங்கள், 2 நாள் 3 நாள் பூவே இல்லை இந்த செடியில், குப்புன்னு பூத்துருக்கு. இன்னும் வந்து அடர்த்தியாக நீங்கள் இதை கவாத்து பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் இதாகும். கவாத்து வந்து தவறாமல் பண்ணுங்கள். கவாத்து வந்து ஒரு 3 மாதங்களுக்கு 4 மாதங்களுக்கு செடியினுடைய வளர்ச்சியை பொறுத்து கனாமினான்னு சொல்லி செடியை வளர்க்காம அது அழகான முறையில் ஒரு பந்து வடிவில், ஒரு குடை வடிவில், அம்பர்லா சொல்கிற குடை வடிவில் வந்து நீங்கள் இதை வந்து கவாத்து பண்ணி விட்றீங்க, ட்ரிம்மிங் பண்ணி விட்றீங்க, ப்ரூனிங் பண்ணி விட்டுடுங்க. பண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் நிறைய கிளைகள் உருவாகும், நிறைய பூக்கள் வந்து அந்த கிளைகள்லேருந்து வரும். அடுத்தது நோய் தாக்குதல் சம்மந்தமாக இதில் வந்து பெருமளவு எந்த நோயும் தாக்குறதில்லை, நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதனால் நான் நோய் தாக்குதல் ரொம்ப இருக்காது.